வணக்கம் வியூவர்ஸ், இது ஆலய வாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்களை சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆலய வாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நம்ம பார்க்க போகிறது திருவாரூர் மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ரெண்டு தான். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பாடல் பெற்ற தலங்கள் இருக்குது. நம்ம குடும்பத்துக்கே முக்தி தரக்கூடிய சிவன் கோவில், சதுரங்கம் விளையாடிய சிவன் கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போறது ஹரித்துவாரம் மங்கலத்துல இருக்கிற பாதாளேஸ்வரர் கோவில், சம்பந்தர் பாடிய தலம். இவர் சுயம்புவா ஆனவர். இவர்கிட்ட எல்லா விதமான தோஷங்கள் நீங்கிறதுக்காகவும் கடன் தொல்லை நீங்கவும் வேண்டிக்கிறாங்க. ரெண்டு, இடும்பாவனத்துல இருக்கிற சர்க்குணநாதர் சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல இருக்கிற விநாயகர் கடல் நுரையால ஆனவர். இவர் சித்தி புத்தியோட இருக்கிறாரு. குணபரன் அப்படிங்கிறவரு தன்னோட தந்தையோட அஸ்திய இந்த தலத்துக்கு கொண்டு வந்தப்ப அவரோட தந்தைக்கே இங்க முக்தி கிடைக்குது. அதனால முன்னோர்களுக்கு முக்தி தரும் தலமாவும் இது இருக்குது. மூணாவது, கரவீரத்துல இருக்கிற கரவீரநாதர் கோவில் அப்பர் சம்பந்தர் சுந்தரரால் பாடப்பட்ட தலம். இந்த தலத்துல சிவபெருமான் கழுதைக்கே முக்தி கொடுத்திருக்கிறாரு. இந்த கோவில்ல நாம இரவுல தங்கி மறுநாள் இறைவனை வழிபாடு செஞ்சா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாலு, கோட்டூர்ல இருக்கிற கொழுந்தீஸ்வரர் கோவில் சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். ரம்பை தன்னோட சாபம் நீங்கிறதுக்காக இந்த சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. அஞ்சு, ஓகை பேரையூர்ல இருக்கிற ஜெகதீஸ்வரர் கோவில் அப்பரால் பாடப்பட்ட தலம். இங்க இருக்க தீர்த்தத்துல நீராடி சிவனை வணங்கினா வெண்குஷ்ட நோய் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பாமணியில இருக்கிற நாகநாதர் கோவில் அப்பர் சம்பந்த சுந்தரால் பாடப்பட்ட தலம். ஆதிசேஷனே இந்த சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. அதனால நாகதோஷம் நீங்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. ஏழு, பூவனூர்ல இருக்கிற சதுரங்க வல்லபநாதர் கோவில் அப்பரால் பாடப்பட்ட தலம். இங்க இருக்க சிவன் தான் பூமியில மன்னரோட மகளா பிறந்த பார்வதியோட சதுரங்கம் விளையாடி ஜெயிச்சிருக்கிறாரு. ஆஸ்துமா நோய் குணமாகிறதுக்காக இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. எட்டு, திருக்குழிக்காடுல இருக்கிற அக்னீஸ்வரர் கோவில் அப்பர் சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற சனி பகவான் கையில கலப்பைய ஏந்தியபடி பொங்கு சனியா காட்சி தராரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க நவகிரகங்கள் எல்லாமே பா வடிவ வரிசையில அமைஞ்சிருக்காங்க. ஒன்பது, திருச்செங்காட்டங்குடியில இருக்க உத்தராபதீஸ்வரர் கோவில் அப்பர் சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். சிறு தொண்டர்கிட்ட பிள்ளைக்கறி கேட்ட நிகழ்வு நடந்தது இங்கதான். இங்க இருக்க உற்சவர் பேரால தான் இந்த கோவிலும் அழைக்கப்படுது. உற்சவர் கைகள்ல உடுக்கை, திருவோடு, திரிசூலத்தோட காட்சி தரார்.
பத்து திருக்களர்ல இருக்கிற பாரிஜாத வனேஸ்வரர் கோவில் அப்பர் சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். இங்க இருக்க சிவனை நாம வழிபாடு செஞ்சா நம்ம குடும்பத்துக்கே இவர் முக்தி தருவாரு அப்படிங்கிறது ஐதீகம். அதோட கேது தோஷம் நீக்கும் தலமாகவும் இருக்குது. இங்க இருக்கிற முருகன் அறுபதனாயிரம் முனிவர்களுக்கும் துர்வாசருக்கும் பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செஞ்சிருக்காரு. பதினொன்னு திருக்கொள்ளிக்காடுல இருக்கிற வில்வாரண்யேஸ்வரர் கோவில். சித்த சுவாதீனம் இல்லாதவங்க இங்க இருக்க பிரம்ம தீர்த்தத்துல நீராடி சிவனை வழிபாடு செஞ்சா அந்த நோயில இருந்து குணமாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பன்னெண்டு திருவீழி மலையில இருக்கிற வீழி நாதேஸ்வரர் கோவில் அப்பர் சுந்தரர் சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்தது இங்கதான். நாட்டுல பஞ்சம் ஏற்பட்டப்ப அடியார்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக சம்பந்தருக்கும் அப்பருக்கும் சிவன் தினமும் ஒரு பொற்காசை இங்க கொடுத்து வந்தாரு. அடுத்து நன்னிலத்துல இருக்கிற மதுவனேஸ்வரர் கோவில் சுந்தரரால் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல இருக்க நவகிரகங்கள் எல்லாமே சூரியனை பார்த்தபடி இருக்கிறாங்க. தேவர்கள் தேனீக்கள் வடிவம் கொண்டு இந்த சிவனை பூஜை செஞ்சிருக்காங்க. அடுத்து விளமல்ல இருக்கிற பதஞ்சலி மனோகரர் கோவில். சிவன் தன்னோட திருப்பாதம் காட்டி நடனம் ஆடிய தலம் இது. லிங்கத்துக்கு பின்னாடி நடராஜர் இருக்கிறாரு. அதே மாதிரி லிங்கத்துக்கு முன்னாடி சிவனோட திருப்பாதமும் இருக்குது. அகால மரணம் அடைஞ்சவங்களுக்கு இந்த கோவில்ல மோட்ச தீபம் ஏத்துனா அவங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பதினஞ்சு சலசயன பெருமாள் கோவில் திருச்சிறு புலியூர்ல இருக்குது. திருமங்கை ஆழ்வாரால பாடப்பட்ட தலம். வியாக்கிரபாத முனிவருக்கு இந்த பெருமாள் பாலகனா காட்சி கொடுத்திருக்கிறாரு. கடைசியா பார்க்க போறது என் கண்ணுல இருக்கிற சுப்பிரமணிய சாமி கோவில் அருணகிரிநாதர் பாடிய தலம். முருகன் மயில் மேல அமர்ந்த கோலத்துல பன்னிரு கைகளிலும் ஆயுதங்களோட காட்சி தராரு. முருகனோட முழு எடையையும் மயிலோட ரெண்டு கால்கள் மட்டும்தான் தாங்குது. நோய் தீர கண் பார்வை குறைபாடு நீங்கிறதுக்காக இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. திருவாரூர் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ஒன்னோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். AalayaVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.